ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்த தொடரை எப்படியாவது கைப்பற்றி ஆக வேண்டும் அப்படின்னு கௌதம் கம்பீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்திருக்காங்க. இதன் காரணத்தினால அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்களை ஓரங்கட்டி விட்டு தற்போது சில முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்காங்க கௌதம் கம்பீர். அதற்காக சில இளம் வீரர்கள், அதே போல் அனுபவமான வேகப்பந்து வீச்சாளரான முகமது ஷமி உள்ளிட்ட சில வீரர்கள் தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு உடனடியாக தற்போது அழைக்கப்பட்டு இருக்காங்க. இதனால் மூன்றாவது டெஸ்ட்டில் தற்போது இந்திய அணியில் பிளேயிங் லெவலில் அதிரடியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாது கேப்டன்ஷிப்பும் தற்போது rohit sharma அவர்களிடம் கையில் இருந்து தற்போது பெறப்பட போகுது. இதனால் தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டி தற்போது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே 2 டெஸ்ட் போட்டிகள் நடந்து முடிந்திருக்கக்கூடிய நிலைமையில இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தலா ஒரு போட்டிகளில் வென்று தற்போது 1-1 அப்படின்ற நிலைமையில சரிசமமாக இருக்காங்க. மூன்றாவது டெஸ்ட் போட்டி தற்போது பார்த்தீங்கன்னா பிரிஸ்பேன் மைதானத்தில் நடக்க இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 3 டெஸ்ட் போட்டிகளில் குறைந்தது 2 போட்டிகளிலாவது இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டும்தான் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைய முடியும். அது மட்டும் இல்லாது தற்போது ஏற்கனவே புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் இருந்த இந்திய அணி ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் மிக மோசமான தோல்வி அடைந்ததன் காரணத்தினால புள்ளிப்பட்டியலில் கீழே இறங்கி தற்போது மூன்றாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. அதே போல் தொடர்ச்சியான வெற்றிகளை குவித்து கொண்டிருந்த தென்னாப்பிரிக்கா அணி பார்த்தீங்கன்னா தற்போது முதல் இடத்துல இருக்காங்க. இரண்டாவது இடத்துல ஆஸ்திரேலியா அணி இருக்காங்க. ஆஸ்திரேலியா அணி இந்த தொடரில் மீதம் இருக்கக்கூடிய 3 போட்டிகளில் குறைந்தது 2லையாவது வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த தொடரை எப்படியாவது கைப்பற்றி ஆக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் அவர்கள் தற்போது அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. அதாவது ஜஸ்பிரித் bumrah அவர்கள் முதல் போட்டியில் கேப்டனாக இருந்து அணியை சிறப்பாக வழி நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாது அணியில் இளம் வீரர்களான த்ருவ் ஜூரல், படிக்கல், வாஷிங்டன் சுந்தர் போன்ற இளம் வீரர்களை வைத்துக்கொண்டு முதல் போட்டியில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் இரண்டாவது பிளேயிங் லெவலில் அதை விட ஸ்ட்ராங்கான வீரர்கள் இருந்த போதிலுமே கூட rohit sharmaவுடைய கேப்டன்ஷிப்பில் இந்திய அணி தோல்வியை தழுவிட்டாங்க. இதனால் மூன்றாவது போட்டியில் தற்போது ஜஸ்பிரித் bumrah அவர்களே முழு நேர கேப்டனாக செயல்பட போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாது ஆஸ்திரேலியாவின் மைதானம் முழுக்க முழுக்க வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு மட்டுமே ஒத்துழைக்குது. சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு சுத்தமாக ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை. அப்படி இருக்கும்போது ஜஸ்பிரித் bumrah அவர்கள் மட்டுமே இந்திய அணி வேகப்பந்து வீச்சாளர்களில் சிறப்பாக பந்து வீசுகிறாங்க. மற்றபடி முகமது சிராஜ், ஹர்ஷித் ராணா போன்ற வீரர்கள் சொல்லிக்கொள்ளும்படி அளவுக்கு சிறப்பான வேகப்பந்து வீச்சை வெளிப்படுத்தவில்லை. அதன் காரணத்தினால தற்போது அணியின் மற்றொரு முக்கியமான சீனியர் வீரரான முகமது ஷமி தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க. நீண்ட நாட்களாக காலில் காயத்தினால் அவதியுற்று வந்த முகமது ஷமி தற்போது காலில் காயம் குணமடைந்து அவங்க முதல் தர போட்டிகளில் சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. அவங்க தற்போது முழுமையான உடற்தகுதியை எட்டியதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யோயோ டெஸ்டையும் அவங்க கிளியர் பண்ணியிருக்காங்க. இதன் காரணத்தினால தான் தற்போது இவங்க ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாட இந்திய அணிக்காக தற்போது புறப்பட்டு வந்து கொண்டிருக்காங்க. இவங்க வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணிக்காக பிளேயிங் லெவனில் களமிறங்க போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. கௌதம் கம்பீர் அவர்கள் தற்போது தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்றதில் இருந்து இந்திய அணி சில முக்கியமான தொடர்களில் தோல்வியை தழுவிருக்காங்க. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இந்த ஒரு தொடரில் வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னா அந்த இழந்த பெருமையெல்லாம் மீட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் பிளேயிங் லெவனில் அதிரடியான மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்களாம். rohit sharma அவர்களுக்கு மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் பிளேயிங் லெவனில் வாய்ப்பு இருக்காது அப்படின்னு தற்போது தகவல் வெளியாகி இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.